அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலும் இரண்டும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவ பெருந்தகை சான்றாண்மை எனும் அதிகாரத்தில் ஒரு நல்ல குறட்பா பாடியிருக்கிறார். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. திருக்குறள். என்ன இதனுடைய பொருளா? துன்பமானவற்றை செய்தவர்க்கும் இனிய உதவிகளை செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயனை கொடுக்கும், என்ன பயன் உடையதாகும்? ஒரு பயனும் இல்லைன்னு அர்த்தம். சான்றோர்னா துன்பம் செய்தவனுக்கும் இனிய நல்லுதவிகளை செய்ய வேண்டும், அவர்தான் சான்றோர். ஆக துன்பமானவற்றை செய்தவர்க்கும் இனிய நல் உதவிகளை செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயன் உடையதாகும்? செய்ய வேண்டும். துன்பம் செய்தவர்க்கும் நாம் இன்பத்தை கொடுக்க வேண்டும், இனிய நல்ல உதவிகளை செய்ய வேண்டும். சான்றோர் பெருமக்களே, இதே கருத்தை நாலடியாரும் நமக்கு வலியுறுத்துகிறார். நாலடியாரும் நமக்கு வலியுறுத்துகிறார். கடித்து கரும்பினை கண் தகர நூறி இடித்து நீர் கொள்ளினும் இன்சுவைத்தே ஆகும். வடுப்பட வயது இறந்த கண்ணும் குடிப்பிறந்தார் கூறார் தம் வாயிற் சிதைந்து. நாலடியார் என்ன வள்ளுவ பெருந்தகை சொன்னாரோ அதே கருத்தை நாலடியாரும் வற்புறுத்துகிறார், வலியுறுத்தி சொல்லுகிறார். கரும்பை பல்லால் கடித்தும் அதன் கணுக்கள் நெறியுமாறு ஆலையிலிட்டு சிதைத்தும் உரலில் இட்டு ஆட்டியும் நாம் சாறு கொண்டால், உரலில் இட்டு இடித்தும் நாம் சாறு கொண்டால் அப்பொழுதும் அந்த கரும்பு சாறு இனிய சுவை உடையதாகவே இருக்கும். இப்படி இடிக்கிறாங்களே, நசுக்கிறாங்களே என்று அதன் சுவை மாறாது.
அதுபோல மேன்மக்கள் சான்றோர்கள் மனம் புண்படுமாறு நாம் இகழ்ந்து உரைத்தாலும் அவர்களை இழிவாக பேசினாலும் அவர்கள் தம் வாயால் தீய சொற்களை சொல்ல மாட்டார்கள். நீங்கள் என்னதான் துன்பப்படுற மாதிரி பேசினாலும் அவங்க தவறான வார்த்தைகள், தீய வார்த்தைகள் அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் வாயிலிருந்து வராது. அவர்கள்தான் சான்றோர்கள், அவர்கள்தான் மேன்மக்கள். ஆக நாம் அப்படி மேன்மக்களைப் போல நமக்கு துன்பம் செய்தவர்க்கும் நாம் இனிய சொற்களை சொல்ல வேண்டும், தீய சொற்களை நாம் சொல்லக்கூடாது. நாமும் மேன்மக்களாக திகழ வேண்டும். புத்தர் ஒரு முறை நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ எதிர்க்க ஒருத்தன் வந்தான். ஒன்றும் ஒரு காரணம் இல்லாமல் புத்தரை தாறுமாறாக திட்டுறான். புத்தர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். சீடன் கேட்டான் புத்தர்கிட்ட, என்னங்க இவ்வளோ தாறுமாறாக திட்டுறான், எனக்கே அவனை அடிக்கணும் போல் இருக்குது, நீங்கள் பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே அப்படின்னு சீடர் கேட்டார். அதுக்கு புத்தர் சொன்னார், அவன் சொல்லுவது உண்மையாக இருந்தால் நாம் திருத்தி கொள்ள வேண்டும். அவன் சொல்லுவது பொய்யாக இருந்தால் அறியாமையால் சொல்லுகிறான் என்று நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். எதுக்கு அவன் நாம் தீய சொற்களை சொல்லுவது தேவையில்லை. ஆக புத்தரை போல அவர் கூறியதைப் போல நாம் நமக்கு துன்பம் செய்பவர்களுக்கும் நாம் நல்லதையே செய்ய வேண்டும், இனிய சொற்களையே கூற வேண்டும், இனியதையே நினைக்க வேண்டும், இனியதையே சொல்ல வேண்டும், இனியதையே செய்ய வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். யாருக்கு? துன்பம் செய்தவர்களுக்கும் நாம் நல்லதையே செய்ய வேண்டும், நினைக்க வேண்டும். தீய சொற்களை தம் வாயால் சொல்லக்கூடாது. அதைத்தான் புத்தரும் சொல்லுகிறார். ரெண்டுக்கு நெருக்கமான நண்பர்கள் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒருத்தன் சொல்கிற கருத்து இன்னொருத்தனுக்கு ஏற்பு இல்லை, பிடிக்கல அவனுக்கு. அப்போ அவன் சொன்னான், என்ன இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறியே அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னான், ஆ என்னையா முட்டாள்தனமாக பேசுகிறேன்னு சொல்கிற, என்னையா முட்டாளுன்ற, நீ முட்டாள், உங்கள் அப்பா முட்டாள், உங்கள் பாட்டை முட்டாள், உங்கள் பரம்பரையாக முட்டாள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.